ரூபி, யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
அது ராக்கி.
யாருன்னு கேட்குறேன்ல. அப்போ உன் லைஃப்ல இன்னும் யாரோ இருக்காங்க. அப்படியே நீ என்ன தேடி வந்த?
ஐயோ ராக்கி, அப்படிலாம் இல்லை.
அப்போ பொய் சொல்லாத, யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
வேற யாரும் இல்லை, என்னோட எக்ஸ் லவர் தான். ஃபோன் பண்ணி என்னை தொல்லை பண்ணுறா ராக்கி. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில.
அவனுக்கு என்ன பிரச்சனை? நெக்ஸ்ட் டைம் ஃபோன் பண்ணா நீ என்கிட்ட கொடு, நான் பாத்துக்கிறேன்.
சரி ராக்கி, நான் ஏன் தேவையில்லாமல் உன்கிட்ட சொல்லி கஷ்டப்படுத்தணுன்னு தான் மறைச்சேன், மன்னிச்சிரு.
இதனால என்ன ரூபி இருக்கு? என்கிட்ட எதா இருந்தாலும் சொல்லு, நான் தான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல.
சரி ராக்கி, ரொம்ப thanks.
அம்மா, உனக்கு இப்போ வயிறு வலியெல்லாம் பரவாயில்லையா?
ம், இப்போ நல்லா இருக்கேன் ராக்கி, இருந்தாலும் லைட்டாக பெயினாக தான் இருக்குது.
சரி, நீ ரெஸ்ட் எடு.
ராக்கி, சுவாதி உன்கிட்ட பேசினாங்களா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் பேச வச்சுக்கிறேன். என் மேலே தானே தப்பு இருக்கு.
இல்லை ராக்கி, என் மேலே தான் தப்பு. என்னால் தானே உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை வந்துச்சு. நானே போய் அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டுமா?
ரூபி, அதான் நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நீயே தேவையில்லாம கவலைப்பட்டுட்டு இருக்க. நான் பாத்துக்கிறேன், நீ விடு.
இல்லை ராக்கி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் உன்னோட லைஃபும் ஸ்பாயில் ஆகுதுன்னு தோணுதுடா.
ஹே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னை மன்னிச்சிருடா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் உன் லைஃப்பில் வந்திருக்கவே கூடாது இல்லை திரும்ப.
ஹே, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, தேவையில்லாம நீ ஃபீல் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன். அவளை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்.
சரி ராக்கி, என்னதான் இருந்தாலும் நானும் சுவாதிக்கிட்ட பேசணும்.
சரி, இப்போ வேணாம், நீ நாளைக்கு பேசிக்கோ, சரியா?
இல்லை ராக்கி, நான் உங்ககிட்ட பார்த்து மன்னிப்பு கேட்டால் தான் எனக்கு தூக்கமே வரும்.
டே ராக்கி, இன்னும் வாயில் ஏதாச்சும் வந்துரு போகுது.
மச்சான்.
இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
எதுலடா, ரூபிக்கு உடம்பு சரியில்லை, அதான் எப்படி இருக்கான்ட்டு பார்க்க வந்தேன்.
ஓ அப்படியா? சுவாத்தியை கேட்ட?
இல்லை மச்சான், அவ
இன்னும் ஒரு நிமிஷம் இங்கே இருந்தாலும் மரியாதை கெட்டுரும். ஒழுங்கா போய் அவள்கிட்ட பேசு.
மச்சான்,
போன்னு சொன்னேன், என்ன நினச்சிட்டு இருக்க நீ? போ.
ஆனா ரூபி தனியா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரூபி சிஸ்டர் கிட்ட நான் ஆர்த்தி அவங்களெல்லாம் பேச சொல்கிறேன். நீ கிளம்புறியா ஃபர்ஸ்ட்டு? போ.
சரிடா மச்சான்.
போ, உனக்கு இருக்கு இரு, நீ போ ஃபர்ஸ்ட்டு.
டச்சா, கரெக்டான நேரத்தில் வந்து கெடுத்து விட்டுட்டான்.
இப்பெல்லாம் ஒரு மூஞ்சின்ட்டு எப்படி தான் இவகிட்ட நின்று பேசுறானே தெரில. ச்சே.
ஹலோ.
ஏங்கங்க நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் அமுச்சு விடுறேன். அப்பா இங்கே நிற்கவே கூடாது போலயே.
ஹே ரூபி, ஏதோ உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், என்னாச்சு?
அதுவா, வயிறு வலி, வேற ஒன்றும் இல்லை.
என்ன ரூபி சொல்ற? நான் காலையில பார்த்தா நல்லா தானே இருந்தேன், என்னாச்சு உனக்கு?
இவளுங்க உண்மையாலுமே அக்கறையாக கேட்குறாளுங்களா நக்கலாக கேட்குறாளுங்களா?
ரூபி, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கோம்.
ஆ இல்லை, உண்மையாலுமே தான் திடீர்னு வயிறு வலிச்சுது.
ஓ அப்படியா? டாக்டர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்களா?
என்னது?
உன்னோட சீக்கிரமா இருந்துச்சுல இந்த வயிறு வலியை?
ஆ, கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஓ கண்டுபிடிச்சிட்டாங்களா, சரி சரி. என்ன டேப்லெட் போட்டியா?
ஆ, போட்டேன்.
சரி ரூபி, ஏன் நீ இன்னும் தூங்காம இருக்க?
அதுவா, மனசு சரியில்லாதான்.
அட என்ன ரூபி, ராக்கி என்னவே விட்டுட்டு போயிட்ட, இப்போ அவனை விட்டுட்டு வந்துட்ட, இப்படி கேஷுவலாக விட்டுட்டு போவியா?
என்ன?
அது ஒன்றும் இல்லை ரூபி, இப்படியாப்பட்ட ராக்கி அண்ணாவே விட்டுட்டு போகிறதுக்கு உனக்கு மனசு வந்தப்போ உன்னை தான் சித்திரவதைப்படுத்துறானே, அவனை விட்டுட்டு வந்துட்டல்ல, அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணுற? இப்போ நல்லா தானே இருக்க, ஜாலியாக இரு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் இனிமேல் அதை பற்றி யோசிக்கல.
எப்படி யோசிப்ப?
என்ன?
இல்லை எப்படி யோசிக்க தோணும் அவனை மாதிரி ஆளுங்களெல்லாம் அப்படின்னு நான் கேட்க வரேன்.
ஆ ஆமாம் ஆமாம், சரி சரி, நீங்கள் தூங்கலையா?
ஐயோ, நீங்கள் தனியாக இருக்கும்போது நாங்கள் போய் தூங்கவா முடியும்? என்ன துர்கா? ம் அதானே, வா நம்ம கொஞ்ச நேரம் பேசலாம். இல்லை நீ வா எங்கள் கூட தூங்கிட்டியா இன்னைக்கு?
என்ன? இல்லை பரவாயில்ல.
அட என்ன ரூபி நீ வா, நீ இன்னைக்கு எங்கள் கூட தான் தூங்குற.
இல்லை இல்லை பரவாயில்லங்க, விடுங்க.
அதெல்லாம் முடியாது, எங்கள் ராக்கி என்ன சொன்னால் நாங்கள் அதை தான் கேட்போம். அதனால நீ இப்போ எங்கள் கூட வர, எங்கள் கூட தான் தூங்குற, சரியா? வா போகலாம். வா ரூபி.
ஆ சரி சரி சரி, போகலாம் வாங்க.
வாடி மவளே, எங்கள் ரூமுக்கு தானே வர, வா உனக்கு இருக்கு.
சுவாதி, இப்படியே வாழ்ந்துட்டே இருக்க போறியா?
நீயே சொல்லு, ஹாஸ்பிட்டலில் அப்படிதான் கத்தணுமா? நான் என்ன பண்ணேன்? எனக்கு முடியலன்னு தானே நான் போனேன். சரி விடு, வரட்டும் இன்னைக்கு அவன் இன்னைக்கு இருக்கு அவனுக்கு. வேண்டாம் விடு, நம்ம என்ன பண்ணாலும் இந்த நேரத்தில் தப்பாக தானே போகும். நீங்கள் தானே சொன்னீங்க, விட்டுருங்க.
அது எப்படி நீ இப்படி உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நாங்கள் அமைதியாக இருக்கணுமா?
வேணாண்டி விடுங்க. அப்போ அழாமரு. முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் இருக்கேன்டி, நான் அங்கே தான் இருக்கேன். அவன் வந்து கையை பிடிச்சிக்கிட்டு ராக்கி விடுங்க ராக்கி, வேணாம் ராக்கி அப்படின்னு சொன்னதும் இவர் அப்படியே கேட்டுக்கிறாரு. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராக்கி மண்டையன் தானே. வரட்டும், நீயே சொல்லு, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் நான் வெளில காமிச்சிக்கிறேன்னா எதுக்கு தான் இப்படி பண்ணுறாருன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
சரி விடு, ஏதாச்சும் ஒன்று பண்ணி இந்த ரூபியை ஃபஸ்ட்டு வெளில தொத்தலான்னு பார்த்தா எதுக்குமே முடியல. அவன் நம்மளை விட அதிகமாக பிளான் போடுறா.
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரில. அவள் அப்பாவி மாதிரியே நடிச்சுக்கிட்டு ராக்கி கூடயே சுற்றிக்கிட்டு இருக்கா. சரி விடு சுவாதி, நமக்கான டைம் வராமையா போயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருப்போமே, என்ன பண்ணி தொலைகிறது. இந்த ரம்யா நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனால் அவள் எனக்கு இவ்வளோ பண்ணுறாள், ஆனால் அவளை நான் சும்மா விட மாட்டேன் பாரு. ஒரு நாள் நேரில் பார்த்தனா.
அது ஒன்றும் இல்லடி, ராக்கி நாங்கள் வந்து எங்கள் கூட சேர்ந்துட்டார்ல, அதனால தான் அவள் ஓவரா சீன் போட்டு உங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. விடு, அவள் நினச்சதெல்லாம் நடந்துருமா என்ன?
ஆனால் ராக்கி மாறிடுவானு எனக்கு பயமாக இருக்குது. சுவாதி, நாங்கள் இருக்கோம்ல, நீ பயப்படாத, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் சரியா? இப்படி தயவு செஞ்சு அழுதுட்டு இருக்காதடி. உனக்கு கோவம் வந்துச்சுன்னா ராக்கியை நான் பிடிச்சி திட்டி கூட விட்டுரு, நாங்கள் அதுக்கப்புறம் சமாதானப்படுத்திக்கிறோம் சரியா? இல்லை இல்லை வேண்டாம்.
என்ன வேண்டாம், அதான் நாங்கள் பார்த்துக்குறோன்றோம்ல. உனக்கு என்ன கோவம் இருக்கோ நீ கொட்டி தீத்துரு.
ஸ்வாதி.
வாங்க சார் வாங்க. இதான் நீங்கள் வர டைமோ?
ஹே அப்படி இல்லை வர்ஷா, அது ரூபி.
ரூபி என்ன நானும் பார்க்குற பார்த்தாலும் ரூபி ரூபின்னு சுற்றிட்டு இருக்கா. அப்போ இவளை யார் பார்த்துப்பா? இவ என்ன எங்களை நம்பியா வந்தா?
நிக்கி.
போதும் வாயை மூடு. எங்களுக்கு மட்டும் அட்வைஸ் பண்ணுறல நல்லவரே, எங்களுக்கு எவ்வளோ அட்வைஸ் பண்ணுறீங்க, நீங்கள் தகுந்த மாதிரி நடந்துக்கிறீங்களா?
ஏ நான் சத்தியமாக தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட? அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவளை பொறுமையாக கூப்பிட்டு தனியாக பொறுமையாக கேட்டிருக்கணும். அதுக்காக ஹாஸ்பிட்டல் வச்சு அப்படி தான் கத்துவியா அவளை?
சாரி.
இந்த சாரி எங்களுக்கா இல்லை அவளுக்கா?
அவளுக்கு தான்.
ஓ, சாரி சொன்னால் முடிஞ்சா?
வேற என்ன பண்ணணும்?
ஆமாம் சார், நீங்கள் குழந்தல்ல, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. மற்றவங்களுக்குலாம் அட்வைஸ் பண்ணுறல, என்ன பண்ணணும்னு உனக்கே தெரியும், பண்ணு சரியா? நாங்கள் கிளம்புறோம். ஹே, நீங்கள் இங்கேயே தூங்குறீங்களா ப்ளீஸ்?
ஸ்வாதி.
இல்லை சுவாதி, நாங்கள் அங்கேயே போகிறோம், நீ தூங்க இங்கேயே.
இல்லை, இன்னைக்கு மட்டும் இங்கேயே இருங்களா, அவர் போய் அவங்க கூட படுத்துக்கிட்டோம். என்ன நீ ஒழுங்கா பேசு, நாங்கள் வரோம். ராக்கி, காலையெல்லாம் சுவாதி சிரிச்சிட்டு இருக்கணும், பேச சொல்லிட்டேன்.
ஆமாம், இல்லை உன் மண்டையை உடச்சிடும் பார்த்துக்க.
Swathi, Swathi, உன்கிட்ட தாண்டி நான் பேசிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி, உங்களுக்கு நான் யாரு ராக்கி?
என்னடி இப்படி கேட்குற? நீ என்னோட ஒய்ஃபு.
ஓ பரவாயில்ல, அது கூட ஞாபகம் இருக்கு போல.
என்னடி உனக்கு பிரச்சனை?
சும்மா கத்தாதீங்க. யாரை பிரச்சனை பண்ணா, நீங்களா நானா?
சரி, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், சாரி.
என்ன சாரி? நான் தானே உங்களை ஃபஸ்ட்டு கூப்பிட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு.
நீ என்கிட்ட சொன்னியா ஹாஸ்பிட்டல் போறோன்ட்டு?
சொல்கிறேனோ இல்லையோ கூப்பிட்டேன்ல, நான் தானே ஃபஸ்ட் கூப்பிட்டேன். நான் தானே உங்களோட ஒய்ஃபு. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என் கூட தானே வந்திருக்கணும். அது ஏன்னா அவ கூப்பிட்டது போயிட்டீங்க. சரி போனதான் போயிட்டீங்க, நான் அமைதியாக விட்டுட்டேன்ல. நான் சிவா நான் கூட தானே போனேன், உங்களுக்கு தெரியுமா? நான் உங்களை வாட்ச் பண்ண தான் வந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்கீங்கன்னு? இல்லை எனக்கு இந்த ஏரியாவில் இருக்க எல்லா இடமும் தெரியுமா? ஃபஸ்ட்டு
சாரி ரூபி, அழாத.
போதும், வாயை மூடுங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னே தெரில ராக்கி. நான் அங்கேயே இருந்திருக்கணும். நான் கிளம்ப தான் போகிறேன் நாளைக்கெல்லாம்.
ஏய் வேணாம்.
என்ன வேணாம், நான் போக தான் போகிறேன்.
ப்ளீஸ் டி, போகாத.
ஏன் ராக்கி, நாங்கள் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாததும் ஒன்று தானே. நீங்கள் தான் எனக்கு கண்டுக்கிறதே இல்லையே, அப்புறம் ஏன்?
ஏ ரூபி, நான் ஏதோ தெரி
என்ன சொன்னீங்க? ரூபி யார் ராக்கி மாறுறது? நானா நீங்களா? ச்சே, தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க. ஆல்ரெடி நான் உங்களால் நிறைய பட்டுட்டேன் ராக்கி. ப்ளீஸ் போங்க, தயவு செஞ்சு போங்க.
ஏ சுவாதி ப்ளீஸ் டி, சாரி டி. ஏ என்ன அதான் சாரி சொல்கிறோம்ல.
ஆ நீங்கள் சொன்னால் அப்படியே ஏற்றுக்கணும். நானும் உங்களை மன்னிக்க மாட்டேன். நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேன். இப்போ என்ன என்ன வேணும் உங்களுக்கு? போங்க ஃபஸ்ட்டு.
முடியாது.
பாருங்க, நான் உங்கள் மேலே செம்ம கோவத்தில் இருக்கேன், போயிருங்க.
ஹே என்னடி, நான் உன் புருஷன்.
ஆ அதெல்லாம் மறந்துடுங்க, நான் மறந்துட்டேன்.
ஹே
என்ன
மன்னிக்க மாட்டியா?
மாட்டேன்.
சாரி டி, நான் தான் ஏதோ லூஸ் மாதிரி ஏதோ பேசிட்டேன். சாரி, என் மேலே தான் தப்பு. நான் ஃபஸ்ட்டு ஒன்றை தான் கவனிச்சிருக்கணும், என் மேலே தான் தப்பு.
ஐயோ சாருக்கு இப்போ தான் தெரியுதா? போங்க ஃபஸ்ட்டு.
போ போ, நான் எங்கே போட்டோம்?
எங்கேயோ போங்க, எனக்கு என்ன?
ஓ சரி, நான் போட்டுமா?
போங்க போங்க, போயிட்டு திரும்ப வந்தீங்கன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன்.
ஏய் லூஸு,
ஆமாம், நான் லூசு தான் ராக்கி. நான் உங்களுக்கு லூசு தான். லூசு மாதிரி உங்கள் பின்னாடி சுற்றிட்டு இருந்தேன்ல, நான் லூசு தான்.
ஏன்டி இவ்வளோ கோவப்படுற?
இப்போ பாருங்க, நீங்கள் பண்ணதை நான் உங்களுக்கு பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டீங்க ராக்கி. சொல்லிட்டேன். ராக்கி என்ன அதெல்லாம், போங்க ஃபஸ்ட்டு.
ஓ அப்போ உனக்கு பிடிக்கல.
பிடிக்கல,
சாரி டி செல்லம், நான் தான் சொல்கிறேன்ல, நான் தான் என் மேலே தான் தப்பு. ஃபஸ்ட்டு நான் உன்னை தான் பார்த்துருக்கணும். சாரி சாரி டி தங்கம், சாரி.
போங்க. இனிமேல் இப்படி பண்ணீங்கன்னா நான் இங்கே இருக்கவே மாட்டேன், சொல்லிட்டேன்.
சரி சாரி.
ம்
பரவாயில்ல, உன்னை சமாளிக்கிறது ஈஸி தான்.
என்ன
ஆமாம், எப்படி ஆஃப் பண்ணிட்டேன் பார்த்தியா உன்னை?
ராக்கி, போங்க ஃபஸ்ட்டு. நீங்கள்
ஹே சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உன்னை சமாதானப்படுத்தினேன் தெரியுமா?
சும்மா எனக்காக சொல்லிட்டு இருக்காதீங்க, போங்க நீங்கள்.
அப்படியே சிரிக்கிற
நான் நான் தான் லூஸ் ஆச்சே, அப்படிதான் சரி பண்ணீங்க, போங்க.
சுவாதி?
சரி விடுங்க ராக்கி.
கோவம்ல தானே?
இருக்கு, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
சரி, முழுசா குறைச்சிட வேண்டியதான்.
எப்படி ராக்கி?
இப்படிதான் இன்னைக்கு ஒன்று விட மாட்டேன் செல்லம்.
டேய் ஒழுங்கா இன்னைக்காச்சும் மீட்டிங் அட்டன் பண்ணி தொலைங்கடா. சரி மச்சான், நான் பார்த்துக்கிறதெல்லாம். டேய் எங்கடா இன்னும் அந்த ராக்கியை காணோம்? யாருக்கு தெரியும், வரட்டும். ஆனால் அவனுக்கு இருக்கு பாரு இன்னைக்கு. ஆமாம், என்ன கொழுப்பு இருந்தா சுவாத்தியை திட்டி இருப்பான். டேய் அந்த ரூபி கொஞ்சம் கூட சரியில்லடா, நீங்களும் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இந்த மச்சி உன்கிட்ட ஏதாச்சும் வேலை காமிச்சால என்ன? டேய் விக்ரம் மூடு. அப்படிலாம் இல்லைடா, என்கிட்டயும் பேச வந்தா நான் ஒடியான்ட்டேன். இருந்தாலும் எனக்கு என்னமோ சரியில்லை, எப்போ பார்த்தாலும் ராக்கி கூட உரசிக்கிட்டே இருக்கா, எனக்கே எரிச்சலாக வருது. அப்புறம் ஏன் சுவாதிக்கு வராது?
வரட்டும் ராக்கி இன்னைக்கு அவனுக்கு இருக்கு. மச்சான்.
என்ன என்ன சார் ரொம்ப சீக்கிரமா வந்துட்டீங்க? என்ன ரூபியை பார்த்து பத்திரமா விட்டுட்டு வந்துட்டீங்களா?
ஆமாண்டா, அவ குழந்தைல்ல, நடக்கவும் தெரியாது, சாப்பிடவும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாதுல்ல. அதான் சார் எல்லாத்தையும் பண்ணி விட்டுட்டு விட்டுட்டு வந்திருப்பாங்க. டேய் அது இல்லடா.
டேய் டேய் அவன் முகரைய பார்த்தீங்களாடா, ஏதோ ஒரு ஒளிவட்டம் தெரியல.
ஆமாண்டா மச்சான். ராக்கி நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு, இவ்வளோ குஷியா இருக்க? அதுவா மச்சான், நேற்று நைட்டு எனக்கும் சுவாதிக்கும்.
டேய் உண்மையாவாடா?
ஆமா மச்சான்.
டேய் இப்போதாண்டா எங்கள் வழிக்கு வந்திருக்க மூஞ்சி. உன்னை திட்டலான்னு தான் இருந்தோம், சரி போனா போதுன்னு பொழைச்சி போன்னு விடுறோம்.
சாரி மச்சான்.
என்ன சாரி? முகரைய பாரு.
டேய் போதும்டா, திட்டாதீங்க.
இங்கே பாரு மச்சான், நீ ரூபிக்கு ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு நினைக்கிறது எங்களுக்கு புரியுது, இல்லைன்னுலாம் நாங்கள் சொல்லலை. ஆனால் கொஞ்சம் ஓவராக இருக்க மாதிரி இருக்குடா. அந்த பொண்ணு உன்கிட்ட கொஞ்சம் ஓவராக நெருக்கமாக பழகுறா. நானும் உன்கிட்ட சொல்ல வேணாம்னு தான் நினச்சேன், ஆனால் நீ சொல்ல வச்சுட்ட.
டேய் ஆ, சரிடா, நான் இனிமே பார்த்து இருந்துக்கிறேன்.
இங்கே பாரு, அவளுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா இல்லை ஏதாச்சும் வேணும்னா வீட்டில் எத்தனை பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்க சொல்லு. நீ எல்லாத்துலையும் தலையிட்டனா மண்டே உடச்சிரும் பார்த்துக்க.
சரிடா சரி, எதுக்கு இப்போ இவ்வளோ கோபப்படுறீங்க?
பின்ன என்ன, அந்த அவ பேச்சு கேட்டுக்கிட்டு நீ நம்ம வீட்டு பொண்ணை திட்டிருக்க, என்ன கொழுப்பு இருக்கும் உனக்குலாம்.
சாரி மச்சான்.
அரிசி மூடு.
டேய் அதான் நான் சுவாத்தியை சமாதானப்படுத்திட்டேன்ல.
ஆமாம்மா நல்லா படுத்திட்டேன் மூஞ்சி. ராக்கி ப்ளீஸ்டா, நீ நீயும் சுவாத்தியும் எங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு தெரியும்ல. சுவாத்தியும் உன்னை நம்பி தானே வந்திருக்கா, ப்ளீஸ்டா கொஞ்சம் யோசிச்சு பாரு.
சரி மச்சான், நான் அவ ரூபிக்கு யாரும் இல்லைன்னா கொஞ்சம் ஓவராக இது பண்ணிட்டேன். அதான் நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, இனிமேல் ஏதோ ஒன்றா ஆத்தி நிக்கி அவங்கக்கிட்ட சொல்லி விட்டுறேன். நான் கொஞ்சம் விலகிக்கிறேன்டா.
டேய் மச்சான் சூப்பர்டா, இப்படியே இரு, மாறிடாத.
நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்னடா மச்சான் கவலை. சரி நான் போய் சுவாதியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஓ சரி சரி. ஆமா சுவாத்தியை மட்டும் தான் பார்க்க போறியா?
டேய் ஆமாண்டா, நான் தான் சொல்லிட்டேன்ல இனிமேல் அவகிட்ட இருந்து விலகிக்கிறேன்ட்டு. நான் சுவாதியை தான் பார்க்க போகிறேன்.
அது உன்னை நோட் பண்ணிட்டு தான்டா இருப்போம் மவனே, செத்த கையில மட்டும் மாட்டினா.
சரி சரி நான் வரேன்.
டேய் மீட்டிங் இருக்கு, மறந்துடாத.
சரிடா.
டேய் மச்சான் என்னடா ஆச்சு உனக்கு? அதுவா சார் குஷியா இருக்காரு. என்னடா சொல்றீங்க? டேய் இப்போதான் உங்களுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நடந்திருக்கு போல, அதான் சந்தோஷமா இருக்கான். ஓ அப்ப நேற்று சண்டை போட்டதும் பரவாயில்ல தான் போல. ஆமா மச்சான், எப்படியோ ராக்கி அந்த ரூபியை பற்றி புரிஞ்சுக்கிட்டானா போதும்டா, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவள் ரொம்ப நடிக்கிறாடா மச்சான். ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும் நீங்களாம்.
என்னால் எதுவும் பண்ண முடியலையேன்னு நான் அமைதியாக வந்துட்டேன் தெரியுமா? டேய், அவளுக்கு ஒரு வழி பண்ணணும்டா. என்ன, அவளுக்கு சீக்கிரமா ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிடலாமா? ஏன், நமக்கு ஒரு வேலை இல்லையா? டேய் சிவா, யோசிச்சு பாரு. ராக்கி என்ன சொன்னான்? இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிச்சுன்னா அவளை அமுச்சு விட்டலாம் தானே சொன்னான். அதான் நாம ஏன் சீக்கிரமா பார்த்து ஒரு நல்ல பையனா கட்டி வச்சிட்டா? அவளுக்கு வேற நீ உட்காந்து ஒரு நல்ல பையனா தேடிட்டு இருக்க. வேற என்னடா பண்றது? நாம பார்த்தா கண்டிப்பா நல்ல பையனா தானடா பார்த்தாகணும். இந்த மாதிரி தேவையில்லாத வேலைலாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோங்க. அவ வாழ்க்கை வேணுமோ பண்ணிட்டு போறா. நீங்க யார் அதை தலையிடுறதுக்கு? ஏன்னா எல்லா- எல்லாட்டையும் சொல்லட்டுமா வருஷம் ஆத்தி நிக்கிட்ட? ஐயோ, நான் நான் எதுவும் சொல்லலை மச்சான். யார் எங்கே போனா எனக்கு என்ன? டேய் சிவா, நீ எங்க ஆளு, என்ன அப்படியே போட்டு கொடுக்குறங்கிற? பின்ன என்ன, அவ என்னவோ பண்ணிட்டு போறா. அவளை எப்படி வெளில துரத்த மட்டும் யோசிக்கிறதை விட்டுட்டு மாப்பிள்ளை பார்க்கறானுங்க. வேற என்ன சிவா பண்றது? பேசாம அவளோட அந்த எக்ஸ் லவர் யாருன்னு தேடி கண்டுபிடிக்கலாமா? ஐயோ, திரும்ப முதல்ல இருந்தா போங்கடா. அப்படி தேடி கண்டுபிடிச்சதா இவளே இழுத்து விட்டுருக்கா அந்த ரம்யா. திரும்ப அந்த வேலையை நம்ம பார்க்க சொல்றியா? வேற என்ன மச்சான் பண்றது? அவளை எப்படி தான் அனுப்புறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையேடா. டேய் டேய், ரொம்ப நேரம் போட்டு குழம்பிக்காதீங்க. அவ என்ன சொல்றது, அவ அவளோட உண்மையான எப்படி சொல்றது சுயரூபத்தை வெளில காமிச்சிட்டோம்னா போதும்டா. கண்டிப்பாக ராக்கி அமுச்சு விட்டுருவோம். ஆட போடா, அவளே என்ன நடிப்பு தெரியுமா நடிக்கிறா. ராக்கிலாம் கண்டிப்பாக அவளை எப்படி சொல்றது விட்டு கொடுக்க மாட்டான். ஏன்னா அவ அப்படி நடிக்கிறான். சரி, யோசிப்போம். ஹலோ ஸ்ரீ, என்னமாச்சு? என்ன, இதோ உடனே வரோம். டேய் மச்சான், சீக்கிரம் வாங்கடா. எங்க? வீட்டுக்கு தானே போற வழியில சொல்றோம், சீக்கிரம் வாங்க.